Hi sister, good afternoon.
Good afternoon.
Happy twenty fifth anniversary.
Thank you, thank you.
நான் Easy Surprise Jaffna.
From Jaffna.
உங்களுக்கு யார் இப்படி சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்க?
From Jaffna அக்கா நீங்களா? தெரியலையா? சரி, தம்பியா? ரஜினி சென்றாவா?
இல்லை இல்லை, ஒரு இது ஒன்று தந்திருக்கிறாங்க, நோட்ஸ் ஒன்று வாசிக்க சொல்லி. யாருன்னு நீங்க கண்டுபிடிப்பீங்களாமண்டு. நாவாய் பட்டணத்தின் உதித்த முத்தே, மூத்தோரின் நற்குணம் பெற்ற சொத்தே, நேசமாய் பணி செய்த திருக்குடும்ப கன்னிய சபை தேர்ந்தெடுத்த பாக்கியத்தின் புதல்வியே, ஆன்மீக பணி செய்து பல ஆன்மாக்களை மீட்ட ஆருயிர் புத்துயிரே, இணையத்தில் இணைப்பு இல்லாத போதே இயக்குனராய் திருஹிருதய செய்திகளை தந்தே இவ்வுலகை இதயத்தால் இணைத்து மகிழ்வித்தீரே. புலனும் முகநூலும் வந்தது இன்றே உம் பணியினால் மனநலம் அக புத்தகமும் கொண்டே பணி சிறக்கை செய்தீரே அன்றே. மகளாய் மாணவியாய் நண்பியாய் ஆன்மீக சகோதரியாய் குணப்படுத்தும் குணசீலியாய் ஆலோசகராய் அருட்சகோதரியாய் நீர் எடுத்த அவதாரங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்றவரே. இருபத்தைந்து ஆண்டுகள் அயராது பணி செய்து அன்பர் பணியை அகிலம் பரப்பி வெள்ளி விழா மட்டுமல்ல உம் அன்பின் பணியால் வைர விழா, பவள விழா, நூற்றாண்டு விழா காண வாழ்த்துகின்றோம். அன்பும் அமைதியும் உம்மில் நிலைக்க ஆண்டவர் அருள் உம்மேல் ஓங்கிட அற்புதங்கள் பல உமக்கு உம்மாலும் பிறருக்கு நடந்திட உமக்கு வேண்டி செபிக்கிறோம்.
எங்கட பேட்ச் அப்ப செவன்டி த்ரீ பேட்ச். இல்ல இதையால்
வாழ்த்துவோர்
நாவாந்திரா எந்த ஓல் இந்த நாவாந்திரா படிச்ச ஆக்கள், ஜெயிச்ச ஆக்கள்.
ஆர் ஆர்சி பாடசாலை
நான் எழுதுனதெல்லாம் கண்டுபிடிச்சேன்.
பாஸ் எழுதினதை வச்சே கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஏனடா நான் எல்லாம் சொல்றது தானே பாப்பா.
அதான் உங்களோட நாவாந்திர ஆர்சி பாடசாலையா?
என்ன வாங்க, வா வா, கண்டுபிடிச்ச வாங்க வாங்க. மீனா வா வா. இவர் யாரு?
இல்ல இல்ல ஐடியில.
அண்ணாட சாக்லேட் வாசி.